அவர் ரோட் க்ராஸ் பண்ணுறாவு. க்ராஸ் பண்ண அங்கேருந்து வந்தால் அடிச்சிட்டேர். அடித்து பறந்து கொண்டு கீழே விழுந்தாவு. விழ திரும்ப ஏற்றிட்டு போனவர் அவர். தர தரண்டு இழுத்துட்டே போனவர்.
அம்பாறை நற்பிட்டிமுனை பகுதியில் நேற்று புதன்கிழமை மாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் சிக்கி குடும்ப பெண் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் நற்பிட்டிமுனை பகுதியில் உள்ள உறவினரின் மரண வீட்டிற்கு தனது குடும்பத்தாருடன் சென்றிருந்த வேளையில் வீதியை கடக்க முற்பட்ட போது நற்பிட்டிமுனை பகுதியில் இருந்து கல்முனை நோக்கி பயணித்த வேன் மோதியதில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி கல்முனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இரண்டு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு விபத்தில் சிக்கி படுகாயமடைந்துள்ளார். மேலும் அதிவேகத்துடன் பயணித்த வேனில் அகப்பட்ட இவர் மோதுண்ட இடத்திலிருந்து 75 மீட்டருக்கும் அதிக தூரம் வரையில் வண்டியின் சில்லில் அகப்பட்டு இழுத்து செல்லப்பட்டுள்ளார். வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கல்முனை தலைமையக போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
7:40 7:40.
அந்த பிள்ளை டிரைவர் புள்ளி நின்று வேனை சைட்டாக போடுங்க போடுங்கன்னு சொல்லிவிடு. அந்த பிள்ளை நடந்து வந்து குரு அடுத்து இந்த விட மட்டும் வந்து அந்த அங்கேருந்து ஸ்பீடாக வந்த கார்
வேன்
காரை வேனை
வேன் வேன்
கார் மாதிரி வேன் உண்டு வந்து இப்படி தான் இந்த இப்படி தான் வந்து நடந்து போயிடக்குள்ள வந்து அடி அடிக்கண்டப்பா பார்க்கல என்னால் பார்க்கல அந்த அடி விடத்தான் இருந்து நான் பார்த்தேன்.
அடி பட்டோன்னே டிரைவிங் சைட்டில் ஃபுல்லாக கொழுவப்பட்டது. நான் அங்கே வீட்டில் இருந்து ஓடி வந்தேன். நான்
கண்ணால் பார்க்கல, தூக்கிட்டு போகிற மாதிரி தான் கார்
ஓடி வந்து வேனை தூக்கி தான் புள்ளை இழுத்தெடுத்து அந்தளவு ரத்தம் வந்து புள்ளையை தூக்கி வேனை தூக்கி தான் புள்ளையை எடுத்தது.
கத்திட்டுல ஓடுனேன் நான். அந்த புள்ள கதை டேண்டு டிரைவருக்கு இப்போ கண்ணுக்குள்ளே இருக்கு அந்த அடி
நாங்கள் 4 பேர் ஆக்கள்.
எதிர்பார்க்க
அதுக்கப்புறம் தான் புள்ளையை தூக்கணும். வாயில் ரத்தம் வடியுது. அதுக்கப்புறம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. புள்ளையை தான் தூக்க பார்த்தோம் நாங்கள். மற்ற உண்டையை கவனிக்கல. நாங்கள் புள்ளையை பார்க்குறதா, டிரைவரை பார்க்குறதா, வாகனத்தை பார்க்குறதா, வாயால் ரத்தம் வடியுது. நாங்கள் என்ன செய்வோம்?
நல்ல வேளை ரெண்டு அந்த பிள்ளையாரும் ஒரு அந்த ரெண்டு அடி கட்டு அந்த பிள்ளை கொஞ்சம் பிந்தி தரலாம். அந்த பிள்ளை அந்த பிந்தி தான் கொஞ்சம்
இங்கே இருந்தாங்க
இங்கேருந்து அந்த மாமரம் தொங்கல், அந்த ஆருக்கு மாமரம்
அங்கேயும் 72 மீட்டராப்பா,
அடி
மீட்டர் மீட்டர்
72 கிலோமீட்டர்னா
அந்த படத்தில் பாப்பா அந்த அடி விட போகிறது தூக்கி எறியலையே, தூக்கிட்டு போகல கார் அப்படி அதே மாதிரி
அதை போல் முன் டிரைவிங் சைடு அப்படியே இழுத்துட்டு போயிட்டான்.
இந்த ரவைக்கு வந்தாலும் தானே என்ன அதிகம் அண்ணன் அதிகம் படத்தை படவுலை.
72 மீட்டர்.
நான் வேனை பார்க் பண்ணிட்டு வாரேன் அம்மாட்ட சொன்னேன். அவர் சொன்னா சரி என்று உள்ளே போய்த்தா போனவர் நான் வேனை வெட்டிட்டு திரும்ப வந்தேன். வந்த வெளியே வந்து என்னோட கழிச்சிட்டு நான் திரும்ப வேனை பார்க் பண்ணிட்டு நீங்கள் நில்லுங்கம்மா வாரேன் நின்று ஓட்டு அடிக்கல. நான் வேனை விட்டு இறங்கிட்டேன். அவர் ரோட் க்ராஸ் பண்ணுறாவு. க்ராஸ் பண்ண அங்கேருந்து வந்தால் அடிச்சிட்டேர். அடித்து பறந்து கொண்டு கீழே விழுந்தாவு. விழ திரும்ப ஏற்றிட்டு போனவர் அவர் தர தரண்டு இழுத்துட்டே போனவர். நான் அதை கண்டு நான் ஓடுனா நான் ஒரு கீழே விழுந்தேன். நான் விழுந்து திரும்ப போய் நான் ஏற்றுனா அவர் இறங்கலை வெளியே வர. அப்புறம் நான் அவரை கண்ணாடியில் குத்தி தான் அவரை நான் வெளியே எடுத்து அம்மா தூக்குனேன். அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியாது. நான் ஆட்டோவில் தூக்கிட்டு வந்துட்டேன் அம்மா.